வணக்கம், நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஓமலூருங்க. ஓமலூர் சிட்டி அருகிலுங்க. ரொம்ப ஓமலூர் ஊர் ஒட்டினாப்லேயேங்க. சூப்பரான ஒரு லேஅவுட்னே சொல்லாங்க. டிடிசிபி ரேரா வீட்டு மனை கொண்ட வீட்டு மனை தாங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அற்புதமான வீடுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு வந்துருச்சுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சதுரடி நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா போயிட்டுருக்குங்க. சூப்பரான ஒரு என்ன சொல்லலாம். சிட்டி ஓமலூருக்கு எனக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லேஅவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேஅவுட் தான் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சுங்க. எனக்கு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லேஅவுட்டு தாங்க. எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு, முந்நூறு இப்படி இருக்குங்க. உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. சதுரடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி நானூறு வரலும் போயிட்டுருக்குங்க. எதனா நீங்கள் இமிடியேட்டி கரையும் அப்படின்னா நூறு ஐம்பதாக கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்து இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டாக வீடாக சூப்பராக ஆயிருங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப சிட்டி நியர்பை ஒரு இடம் தாங்க இது. சொல்லணுன்னா ஓமலூர் ஊரை ஒட்டினாப்லேயே இந்த இடங்க. அடுத்து டெவலப் ஆகக்கூடிய ஒரு இடங்க இது. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் பண்ணித்தரோம். மறுபடியும் சொல்கிறேங்க, ஓமலூர்லேருந்து பின்புறங்க, ஓமலூர் ஜிஹெச்லேருந்து நடந்து போகிற தூரத்துலங்க, ஆப்போசிட்டில் அற்புதமான லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட்டில் ஆல்மோஸ்ட் எல்லாம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சுங்க. இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பிளாட் இருக்குது. இந்த இடம் வேணும். டிடிசிபி ரேராங்க. சுற்றியுமே உங்களுக்கு ரோடு வசதி இருக்குங்க. தண்ணி வசதி உள்ள இடங்க. இன்றைக்கி ஓமலூர்லன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஓமலூர் சிட்டி நியர்பை ஒரு இடம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்த சொல்லாங்க. அவ்வளோ அற்புதமான வீடெலாம் வந்துகிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களுக்கு எங்கன்னா இருக்குது அப்படின்னாலும் விற்று கொடுக்கணும், இல்லை வேறு எங்கன்னா இடம் வேணும் அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணி சொல்லலாம். நாங்கள் சிறந்த முறையில் பண்ணித்தருவோம். மிஸ் பண்ணிடாதீங்க பிரதர். இந்த இடம் உங்களுக்கு யூஸ் ஆகலாம் கூட நண்பர்கள் யாராவது நாலு பேர்த்துக்கு யூஸ் ஆகலாம். தயவுசெய்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.